Super ஸ்டார்னு சொன்னாவே rajini அப்படிங்கிற பேர் தாங்க நமக்கு ஞாபகம் வரும். சவுத் இந்தியன் சினிமாவில் மட்டும் இல்லாமல் பாலிவுட் சினிமாவையும் சேர்த்து பல பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்டாக பண்ணிட்டு வராரு. இப்போ rajini ரொம்ப நாள் கழிச்சு அவரோட ஃபேன்ஸை எல்லாம் மீட் பண்ணி பேசிட்டு வராருங்க. அரசியலுக்கு வரலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுறதுக்கு தான் இந்த மீட்டிங்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட சூப்பர் ஸ்டாரை பிச்சைக்காரன்னு நினச்சி ஒருத்தவங்க பிச்சை போட்டிருக்காங்க. இந்த இன்சிடெண்ட்டை பற்றி உங்களுக்கு தெரியுமா? வாங்க அதை பற்றி பார்க்கலாம். rajini எப்போவுமே ஒரு எளிமையான மனுஷர் தாங்க. கடவுள் மேலே ரொம்ப நம்பிக்கையும் கொண்டவர். ஒரு சாதாரண ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இமயமலைக்கு பறந்துடுவார். அந்த மாதிரி ஒரு வெளி மாநில கோயிலுக்கு ஒரு சாதாரண ட்ரெஸ்ஸில் போய் அங்கே இருக்கிற தூண் பக்கத்தில் உட்காந்துருக்காரு. அப்போ அங்கே வந்து 40 வயது குஜராத்தி பெண் ஒருத்தவங்க அவரை பார்த்து பிச்சைக்காரன்னு நினச்சி 10 ரூபாய் பிச்சையாக போட்டிருக்காங்க. ரஜினியும் அந்த பெண்ணை பார்த்து சிரிச்சுட்டு அந்த பணத்தை வாங்கி வச்சுட்டாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு கோயிலுக்கு வெளியே போய் rajini அவரோட காரில் ஏறி இருக்காரு. இதை பார்த்து ஷாக்கான அந்த லேடி rajini கிட்ட போய், நான் உங்களை பிச்சைக்காரன்னு நினச்சி இந்த மாதிரி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்குங்கன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இதுக்கு நம்ம தலைவர் வழக்கம் போலவே இது எல்லாத்துக்கும் காரணம் கடவுள் தாங்க. அந்த கடவுள் அடிக்கடி என்னோட நிலைமையை பற்றி சொல்லிட்டே தான் இருப்பார். நான் இப்படி தான் சூப்பர் ஸ்டார்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தாராமா. இதைய the name is Rajinikanth அப்படிங்கிற ரஜினியோட பயோகிராஃபி பற்றின புக்கில் காயத்ரி ஸ்ரீகாந்த் அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamil crowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.